அதாவது தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலத்திலிருந்தே ஏகப்பட்ட குடும்ப இயக்குநர்கள்லாம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காதல் இயக்குநர்கள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்ஷன் பட இயக்குநர்கள் இருந்து தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு டிமாண்ட் இருக்குது. ஆனால் தமிழ் சினிமாவில் காமெடி இயக்குநர்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பஞ்சத்தில் இருக்குது. ஏன்னா சாதாரண விஷயமே இல்லை. காமெடியாக ஒரு படத்தை இயக்கி அந்த படத்தின் மூலம் ரசிகர்களை சிரிக்க வச்சு அந்த படத்தை பிளாக் பஸ்டர் ஆகிறது சாதாரண விஷயமே இல்லை. அதை கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து மிகப்பெரிய ஒரு திறமை வேணும், சாமர்த்தியம் வேணும். ஸோ அந்த திறமையும் சாமர்த்தியமும் நம்ம சுந்தர்சிகிட்ட இருக்குது. சுந்தர்சிக்கு அப்புறம் அதே வரிசையில் வந்த ஒரு இயக்குனர் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறின ஒரு இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம எஸ்எம்எஸ் சிவா மனசுல சக்தி படத்தை இயக்கிய ராஜேஷ் எம் தான். ஏன்னா அவருடைய முதல் படமான எஸ்எம்எஸ் சிவா சக்தி மனசுல படமே ஒரு ட்ரெண்ட் செட்டர் படம். ஸோ குஷிக்கு அப்புறம் ஒரு முழுமையான ஹீரோ ஹீரோயினுக்குள்ள அந்த அந்த ஈகோ வச்சு படம் முழுக்க நகைச்சுவையோடு கொண்டு போன அந்த சாமர்த்தியத்தை வந்து எல்லாருமே ரசித்து கொண்டாடினாங்க. ஜீவாவுக்கு அபார வெற்றி படமாச்சு, சந்தானத்துக்கு வேற லெவல் ஒரு வெற்றி படமாச்சு. அதே ராஜேஷ் எம் தான் நம்ம ஆர்யா வச்சு பாஸ் என்கிற பாஸ்கரன் கூடவே சந்தானம் அந்த படமும் கண்ணா பின்னான்னு தெறிக்க விட ஹிட்டாச்சு. அதுக்கப்புறம் அவர் இயக்கிய ஒரு கல் ஒரு கண்ணாடி உதயநிதி ஸ்டாலினோட முதல் படம், கூடவே இன்னொரு ஹீரோவா சந்தானம். இந்த படங்களும் மாஸ் கொலவெறி ஹிட்டு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். சரி, இதுக்கே இப்போ ஏன் இந்த அளவுக்கு பீடிகை அப்படின்னா, இப்போ நம்ம ஜீவா வந்து மீண்டும் ராஜேஷ் எம் கூட சேர்ந்து படம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையை தெரிவிச்சிருக்காரு. அதுவும் எப்பேற்பட்ட ஆசை தெரியுமா? அவர் வாயாலேயே சொல்கிறோம். எனக்கு ஒரு ஆசை சார், நானும் ஆர்யாவும் சந்தானமும் சேர்ந்து நாங்கள் 3 பேர் நடிக்கணும். ஒன்றா நானும் சந்தானம் ஆர்யா 3 பேர் சேர்ந்து நடிக்கணும், அல்லது நானும் சந்தானம் மட்டும் நடிக்கணும், இல்லை ஆர்யாவும் சந்தானம் மட்டும் நடிக்கணும். எது எப்போ இருந்தாலும் சரி, ஏன்னா நாங்கள் 3 பேருமே தயாரிப்பாளர்கள் தான். அதனால் இந்த படத்தை ராஜேஷ் தான் இயக்கணும். அந்த படம் சிவா மனசில் சக்தி மாதிரி, பாஸ் என்கிற பாஸ்கர் மாதிரி, ஒரு கல் ஒரு கண்ணாடி மாதிரி வேற லெவலில் கிட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி படத்தை தான் ரசிகர்கள் இப்போ எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா வன்முறையை பார்த்து பார்த்து, வயலன்ஸ் படங்களை பார்த்து பார்த்து சலிச்சு போயிற ரசிகர்களுக்கு இப்போது ஃப்ரெஷ்ஷான ஒரு காமெடி படம் தேவைப்படுது. நிச்சயமாக ராஜேஷ் என் மனசு வச்சா அதை கண்டிப்பாக பண்ணலாம். நான் சந்தானம் ஆர்யா 3 பேர் சேர்ந்து அடிக்கிறோம், 3 பேருமே படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறோம், இதுதான் என்னுடைய ஆசையாக இருக்குது அப்படின்னு ரொம்ப மனமூந்து சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக ஜீவாவோட இந்த ஆசையை நம்ம ராஜேஷ் எம் நிறைவேற்றுவாரா? அதே சமயத்தில் எஸ்எம்எஸ் பாஸ் என்கிற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி, இந்த டைமில் இருந்த அந்த காமெடி சரக்கு ராஜேஷ்ட இருக்கா? அப்படியே இருந்தாலும் சந்தானம் மீண்டும் இறங்கி வந்து காமெடியாக நடிப்பாரா இல்லை இன்னொரு ஹீரோவை நடிப்பாரா அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஜீவா ஆசைப்பட்ட மாதிரி நடந்தால் நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு அது மிகப்பெரிய கொண்டாட்டம் தான் அப்படின்னு தான் சொல்லணும்.